ஓம் நம சிவாய. அவர் வரவை கண்ட வேடன் பத்தினி ஆகுகி அவரிடம் சென்று அவரை வணங்கி, சுவாமி, தாங்கள் எங்கே போக வேண்டியவர்கள்? நீங்கள் இங்கேயே இருக்கலாம், நேரம் இருட்டிவிட்டது என்று மரியாதையுடன் உபசரித்தாள். அந்த யோகியோ தன்னுடன் பேசியது பெண்பாலாக இருந்ததால் அவளுடன் எதையும் பேசாமல் மௌனமாக இருந்தார். அப்போது சிவ தரிசனத்துக்கு வந்த வேடன் ஆகுகன் அந்த யோகியை பார்த்ததும் அவரது திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி, சுவாமி, எங்களுக்கு தெய்வம் போல் இங்கே நீங்கள் வந்திருக்கிறீர்கள், அதற்காக பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் எங்கே போக வேண்டும்? இப்போது தங்களுக்கு வேண்டுவது என்ன என்று கேட்டான். அதற்கு யோகி, அப்பா, நான் ஒரு யாத்ரீகன், எனக்கு ஒன்றும் வேண்டாம், ராப்பொழுதை கழிக்கும்படி சயனிக்க இடம் வேண்டும் என்றார். அவ்வேடன் அப்படியே ஆகுக என்று தன் குடிசையில் அவரை இருக்கச் செய்து, நாம் இருவரும் புறம் போய் இருக்கலாம் என்று தன் மனைவியிடம் கூறினான். அப்போது சிவயோகியார், ஐயோ, பெண் பிள்ளையை இரவு காலத்தில் வெளியே இருத்தப்படாது என்றார். உடனே ஆகுகன், சுவாமி, அப்படியானால் தாங்களும் இவளும் இவ்வீட்டில் இருங்கள், நான் ஆயுத பாணியாக வெளியே இருக்கிறேன் என்று சொல்லி அவரை உள்ளே அனுப்பி தன் மனைவியையும் அந்த குடிசையினுள்ளே இருக்கும்படி வைத்துவிட்டு தான் மட்டும் வில், அம்பு முதலிய ஆயுதங்களுடன் வெளியே விழித்து கொண்டு காவலிருந்தான். சிவயோகியார் தம் வழக்கப்படி அந்த குடிசையில் சிவயோகத்தில் இருந்தார். வேடன் மனைவி ஆகுகி படுத்து கொண்டிருந்தாள். நள்ளிரவில் பெரும் புலி ஒன்று வந்து ஆகுகனை தின்றுவிட்டது. பொழுது விடிந்ததும் வேடன் மடிந்ததை கண்டு சிவயோகியார் மனம் வருந்தினார். அப்போது வேடன் மனைவி ஆகுகி, சுவாமி, தாங்கள் வருந்த வேண்டாம். என் கணவர் பிராமணருக்கு உதவி செய்து தம் உயிரை விட்டதால் நற்கதி அடைவார் என்று நான் சந்தோஷப்படுகிறேன். இனி அடியாலும் அவருடன் பிராணனை விட தங்கள் உத்தரவை கொடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டு கட்டைகளில் தீமூட்டி புலியினால் கடிப்பட்டு இறந்த தன் கணவனது தேகத்தின் மிகுதியை அதிர்ப்பெய்த்து தானும் விழ எத்தனித்தாள். அப்போது சிவபெருமான் பிரத்யட்சமாகி அவள் கையை பிடித்து தடுத்து, நீ விதர்ப்ப தேசத்தில் வீமராஜன் மகளாய் தமயந்தி என்ற பெயருடன் பிறப்பாய். உன் கணவனும் நிஷத தேசத்தில் வீரசேன மகாராஜனின் மகனாய் நலமகராஜன் என பிறப்பான். இந்த யோக புருஷன் உங்கள் நட்பை பிரித்தனன். ஆகையால் இவன் அன்னப்பறவையாக தோன்றி உங்களுக்கு தூது நடந்து உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்விப்பான். உங்களுக்கு இனி வேறு ஜனனமில்லை, முக்தி கைகூடும் என்று வரம் கொடுத்தார். வேடுவச்சி ஆகுகி மன மகிழ்ச்சியுடன் அந்த தீயில் பாய்ந்து உயிர் நீத்தாள். பிறகு சிவபெருமான் கூறியபடியே அவர்கள் மூவரும் பிறந்தார்கள். சிவபெருமான் அவ்விடத்தில் கோயில் கொண்டு அசலேஸ்வரர் என்ற பெயர் பெற்று விளங்குகிறார். இனி நீங்கள் கேட்ட அர்ஜுனனுடைய சிவபூஜையை பற்றி சொல்லுகிறேன். ஓம் நம சிவாய.